விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபீல்டில் நம்ம ரெண்டு வெரைட்டி ஊனியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும். ஓகேங்களா? நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்கக்கூடிய விவசாயிகள் எல்லாருக்குமே தெரியும். ஆடியில் வந்து double four sorry four five four five அப்படிங்கிற வெரைட்டியும், டாட்டாவில் வந்து நைன் டபுள் த்ரீ நைன் அப்படிங்கிற வெரைட்டியும் நாம் நம்ம வயலில் ஊனியிருக்கோம். ஸோ இப்போ இந்த ரெண்டு ஊனியிருக்கோம் இல்லையா, இதில் எந்த இது வந்து நல்லா இருக்குது, எது எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வருஷம் வருஷம் வந்து ஒரு இருபது நாளைக்கு ஒருக்கா நம்ம வந்து ஃபீல்டு ரிவ்யூ போட்டுருவோம் நம்ம காட்டில். பட் இந்த வருஷம் கொஞ்சம் லேட்டாக போடுறோம். கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு இன்றைக்கி. Forty five forty six days ஆகிடுச்சு இன்றைக்கி. ஓகேங்களா? ஆடி வந்து நாற்பத்தி ஆறு நாள், டாட்டா தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நாற்பத்தி ரெண்டு நாட்கள் டைம், சரியான டைமில் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் ரெண்டுமே ஒரு நான்கு நாட்கள் மூன்று நாட்கள் வித்தியாசத்தில் தான் நம்ம ஊனணும் மழை இதனால். ஸோ இப்போ எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கூடவே நேற்று ஒரு ஃபீல்டு பார்த்தீங்க இல்லையா, அந்த ஃபீல்டுக்கும் இன்றைக்கி நான் என் ஃபீல்டை காட்டுறேன், என் காட்டை காட்டுறேன். இதுவும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ஓகே, நேற்று நான் உங்களுக்கு ஒரு ஃபீல்டு காமிச்சேன் இல்லையா, அது வந்து எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு உதாரணம். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா களைகளை எவ்வளோ க்ளியராக கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். அடித்து சுத்தமாக வள வள வளன்னு வச்சுருக்கேன். இப்போ அடுத்த பிட்டுமே வந்து இப்போ அடுத்தது வந்து மருந்து அடிக்க போகிறேன். இது இந்த சைடில் இருக்குது, அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா களைகள் அதிகம் ஆயிடுச்சு. வரப்பில் மட்டும்தான் களைகள் இருக்கும், உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புல்லு சுத்தமாக இருக்காது. ஏன்னா காட்டுறாங்கன்னா அதான் இந்த இடத்துல கூட பாருங்கள், சுத்தமாக புல்லு இருக்காது. பார்த்திங்கன்னா தெரியும் களைகள் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு. நான் ஈல்டு எடுக்கிறேன் அப்படின்னா காரணம் என்னென்னா, இது மாதிரி காடுகளை வந்து பார்த்திங்கன்னா களை இல்லாத வச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால் என்னால் ஈல்டு எடுக்க முடியுது. ஸோ இது மாதிரி நீங்களும் களை இல்லாமல் வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. வரப்பு ஓரத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமசன் அடிச்சுக்கலாம். நான் அது ஏன் என்ன அடிக்காத இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை வந்துச்சு அப்படின்னா கிளைஃபோசினிக் பெரிய டெக்னிக்கில் அடிச்சு விட்டோம்னா அடுத்த ஒரு முப்பது நாளைக்கு இது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலாக இருந்துடும். அதனால் அதை ஸ்ப்ரே பண்ணாத இருக்கேன். இப்போ உள்ளே போவோம். இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்க இல்லையா, இந்த காடு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க பார்ப்போம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வயல், இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி சீட்ஸுடையது. ஓகேங்களா? ஆடி சீடில் இருக்கக்கூடிய இந்த வெரைட்டி, அது வெரைட்டி பேர் கூட எனக்கு சரியாக ஞாபகம் வர மாட்டேங்குது. டபுள் ஃபோர் டபுள் ஃபைவோ ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவோ ஏதோ ஒரு புது வெரைட்டி டெமோ மோடில் வந்தது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத முன்னே பாருங்கள். ஆ இன்னும் அடுத்த தண்டை கூட நான் பாருங்கள், அது ஓரத்தில் இருக்கக்கூடிய தண்டு, இது வந்து அடுத்த தண்டு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தண்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த இடத்த பாருங்கள்.
மொத்தமாக இருக்குது தட்டை. அப்புறம் ஏன்டா பிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா நாம் இழுக்கிற அளவுக்குலாமாங்க அது தாங்கும். ஸோ தட்டை வந்து மொத்தமாக தான் இருக்குது. அந்த மூணு அடுக்கு வேர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூணு அடுக்கு வேரில் தான் இருக்குது. நீங்கள் அப்படியே ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஓகேங்களா? என்னடா கோரெல்லாம் விட்டு வச்சுருக்க அப்படின்னா இதற்கு மேலே இதில் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாள் ஆயிடுச்சு. நாற்பத்தாறு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா இதற்கு மேலே இதோட ஆக்குபிகேஷன் பெரிய லெவலில் இருக்காது. ஏன்னா தட்டை வசந்துக்கிச்சதுனால நிழலில் வந்து எந்த பயிரும் அவ்வளோ சிறப்பாக வளராது. பில்லுமே கூட நிழலில் இருக்கிறப்ப வளராது. சோளம் தான் இதற்கு மேலே வளரும். கீழே இருக்க பில்லெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு தான் சொல்லுவேன், நீங்கள் ஐம்பது நாள் வரைக்கும் களையை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா போதும் அப்படிங்கிறத சொல்லுவேன். ஓகேங்களா? மற்றபடி இங்கே பாருங்கள், தலை வரைக்குமே பாருங்கள். இந்த வருஷம் இன்னொன்றையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். எத்தனை இலைகளில் பூட்டை வருது அப்படின்னு. இது வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இது ஆறு. இப்படி ஆறாவது கணுவு வரும்போது கரெக்டாக நாற்பத்தி ஆறு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது இந்த ஓரத்தில் இருக்கிறது. இப்போ நடுவில் இருக்கிற சோளத்துக்கு போய் செக் பண்ணி பார்ப்போமா? இது வந்து வயல் நடுவில் இருக்கக்கூடிய சோளம். ஓகே, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஸோ நடுவில் இருக்க சோளமும் வந்து பார்த்திங்கன்னா அதே கணக்கில் தான் இருக்குது. நல்லா பாருங்கள், ஒன்றும் பொய் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ எவ்வளோ உயரத்தில் தூக்கி காட்டுறேன் அப்படின்னா என் தலை உயரத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? உள்ள சோளம் வந்து என் தலை உயரத்துக்கு இருக்குது. இன்னும் நம்பலை அப்படின்னா அப்படியே திருப்புறம் பாருங்கள். நீங்களே தெரியுதா என்னன்னு கூட எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், இவ்வளோ உயரத்தில் இருக்குது சோளம். இப்போ எனக்கு கரெக்டாக நாற்பத்தாறு நாள் ஆகுது. என் உயரம் இவ்வளோ உயரத்தில் வந்து இப்போ சோளம் இருந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம அடுத்தது அப்படியே அடுத்த ஃபீல்டுக்கு போடுவோம். ஸோ இதில் வந்து பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எதுவும் இல்லை. சோளம்லாம் கருகருப்பாக தான் இருக்குது. என்னென்னா சொனை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சொனை வந்து பூரா நமக்கு தெரியுது கையில். ஓகேங்களா? இந்த ஒரு விஷயம்தான். அப்படியே வந்து பாருங்கள், இந்த வரப்புக்கு இந்தாண்ட வந்து ஆடி சிக்ஸ் இருக்கிறது. இந்த வரப்பை அப்படியே அப்படியே ரொட்டேட் பண்ணி இந்தாண்ட பார்த்தோம் அப்படின்னா இது வந்து டாட்டா தொண்ணூற்றி மூணு முப்பத்தொன்பது. இந்த சேம் திங் தான் டாட்டா தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதும் வந்து பாருங்கள். நல்லா நல்லா காட்டவா? ம் இங்கே பாருங்கள், டைட்டாக தான் இருக்குது. வேர்கள் எல்லாமே டைட்டாக தான் இருக்குது. இந்த வேருமே கூட. ஸோ ரெண்டுலேயுமே எந்த பிரச்சனைகளுமே கிடையாது. இப்போ இதுலேயுமே வந்து நம்ம விலையை கணக்கிட்டு பார்ப்போமா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறாவது இப்போ தான் இதில் வருது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து அந்த நான்கு நாட்கள் வித்தியாசம் தான் வந்து பார்த்திங்கன்னா கிராப்கான இது. மற்றபடி அடித்த புழுவு மருந்தாக இருக்கட்டும், இல்லை நம்ம அடித்த களைக்கொல்லியாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. எதுவுமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இந்த ஃபீல்டை கூட நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன், எந்த அளவுக்கு களை மெயின்டைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு.
பாருங்கள். இன்னும் வேணால் கீழே கூட காமிச்சிக்கிட்டு போகிறோம் பாருங்கள். களைகளை கண்ட்ரோல் பண்ணுறது தான் முக்கியமான விஷயமே. ஸோ களைகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னாவே சோளம் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பார்க்குறதுனா பார்த்துக்கிட்டே கூட வாங்க. அடி தட்டைகளை தட்டையெல்லாம் மொத்தமாக தான் இருக்கும். இது வந்து nine double three nine. So எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத கீழே நீங்களே கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லலாம். இங்கே பாருங்கள், மொத்தமாக தான் இருக்குது. ரெண்டு சோளம் தான் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய விவசாயிகள் கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா டிஸ்டன்ஸ் என்ன டிஸ்டன்ஸ் என்னன்னு கேட்குறீங்க இல்லையா? இங்கே பாருங்கள், இது வந்து சோளம் ஊனனது. ட்ரிப்பு இங்கே இருக்குது, ஹோல் இங்கே பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ வச்சுருங்க. கிட்டத்தட்ட மூன்றரை இன்ச்சு தான் வரும். இந்தாண்ட பாருங்கள் இன்ச்சு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். ஏன்னா அது ஊனும் போது அப்படி ஊனிடுச்சு, பைப்பு அப்படி இருந்தது. இந்த இடத்துல பாருங்கள், ஓகேவா? ரெண்டுக்குமான கேப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா கேப் மெயின்டைன் பண்ணணும். இன்னும் உங்களுக்கு கிளியராக அந்த இந்த கேப்பில் சொல்கிறேன். ம் இந்த இடத்துல பார்த்துக்குங்க, ரெண்டு செடிக்குமான டிஸ்டன்ஸு இங்கே அளக்கிறேன் பாருங்கள். ஒன்று, இதான் இப்போ வந்து ஒரு அடி, முன்ன வந்து அரை அடி, இப்போ இது வந்து ஒரு அடி. ஓகேங்களா? ஒன்று, ஒன்றரை, ரெண்டு, ரெண்டரை அடி, ரெண்டரை அடி கேப் விட்டுருக்கேன். ஒரு செடிக்கும் ட்ரிப்புக்கும் ட்ரிப்புக்கும் நடுவில் ரெண்டரை அடி கேப் விட்டுருக்கேன். இது வந்து மூணே காலுக்கான ட்ரிப்பு. ஓகேங்களா? இதுதான். இதை விட தெளிவாக வந்து நான் என் காட்டில் எவ்வளோ கேப் நடுவில் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. நடுவில் ட்ரிப்புக்கும் ட்ரிப்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு ரெண்டரை அடி வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த லோட்ரி அடித்தேன் அப்படின்னு சொன்னேன், நிறைய பேர் நம்பியிருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்கள், டப்பாவே இன்னும் வயலில் தான் கிடக்குது. இதில் அடித்தது லோட்ரி தான். களைகள் ஃபுல்லாக கண்ட்ரோல்டில் தான் இருக்குது. அங்கே பாருங்கள், எங்கேயாவது பச்சையாக தெரியுதா உங்களுக்கு? ஸோ களை மேலாண்மை அப்படிங்கிறது தான் மக்காசோளத்தை வரைக்கும் முக்கியமான விஷயம். இப்போ வயலுக்குள்ளே எதுக்கு வந்தேன்னா, குருணை போட்டு இருபத்தஞ்சி நாள் இருபத்தாறு நாள் ஆகுது. புழு எங்கேயாவது தெரியுதா அப்படின்னு சொல்லி பார்க்க தான் வந்தேன். இன்னும் புழு எதுவுமே தெரியல, ரெண்டுலேயுமே ஒன்றும் தெரியல. தெரிஞ்சாலுமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த குருணை போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்குது. தெரியுதுங்களா கலரு? குருணை போட்ட கலரு. ம் பாருங்கள், அந்த லைட் ஸ்கை ப்ளூ மாரி லைட்டாக தெரியுது பாருங்கள். ம் இதெல்லாம் குருணை போட்டதுக்கப்புறம் அந்த குருத்துக்கள் மேலே பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. அதே தான் அப்படியே இதையும் பாருங்கள், இதுவும் வந்து டாட்டா தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்பதே தான், வேறு எதுவும் கிடையாது. ம் ஸோ இதுதான் வந்து நம்ம ஃபீல்டு, ஓகேங்களா? ஸோ இது ஒன்றும் நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா சும்மா நம்ம பாட்டில் உட்காந்துட்டு வீடியோ போடுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஃபீல்டில் இருக்கக்கூடியதை இருக்கிறபடி நம்ம சொல்கிறோம். பிரச்சனைகள் அப்படின்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான். இது வரைக்கும் எதுவும் சாயில எதுவும் பிரச்சனை எதுவும் கிடையாது. வெள்ளை நோய் அது மாதிரியான விஷயங்கள் எதுவும் வர கிடையாது. ஏன்னா அங்கங்கே லைட்டாக புழுவோட தாக்கம் மட்டும் இருந்துச்சு. பட் ஆனால் கண்ட்ரோல் ஆகலை. பட் இந்த இங்கே பாருங்கள், இந்த ஓரத்தில் மட்டும், இந்த ஓரத்தில் இந்த தென்னை மரத்தை ஓரத்தில் இருக்கிற காலில் மட்டும் புழு லைட்டாக தெரியுது. இது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இந்த குருணையை போட சொன்னோம் அப்படின்னா சரியாக போயிடும். இல்லைனா இது உள்ளே ஸ்ப்ரெட் ஆகி போயிடும். மற்றபடி சோளம்லாம் பக்காவாக இருக்குதுங்க ரெண்டுமே. இந்தா இப்போ உங்களுக்கு காட்டுறது வந்து ஆடி தான் காட்ட போகிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. பக்கா அல்டிமேட்டாக இருக்குது. அடியிலலாம் ஆக்சுவலி மழை பெஞ்சு என்னன்னாலும் சாயறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. உரங்கள் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இந்தா இங்கே பாருங்கள், தெரியுதா? உரம் அப்சர்வ் ஆகிட்டு மேலே இது மட்டும் வேஸ்ட்டாக கிடக்கு. இதுவே இன்னும் மழை பெஞ்சிச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் உரப்பாகவே வரும். இந்த வீடியோ மூலயமா நான் என்னுடைய ஃபீல்டில் சோளங்கள்லாம் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட எவ்வளோ உயரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கூட காமிச்சிருக்கேன். கரெக்டாக நாற்பத்தாறு நாட்களில் உங்கள் சோளம் எப்படி என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். முடிஞ்சால் நீங்களும் இப்போ நான் வீடியோ ரிவ்யூ வீடியோ கவர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இது மாதிரி ரிவ்யூ வீடியோ கவர் பண்ணி எனக்கு அமிச்சிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி எந்த வெரைட்டி எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லாகும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.